இன்னைக்கு சுஜுவை பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால நான் சும்மா அப்படி பில்லோஸ்லாம் சைடில் போட்டு உட்கார வச்சுருக்கேன். இந்த கார்ட்ஸ்லாம் நாங்கள் வாங்கினோம், ஃப்ளாட்ஸ் கார்ட்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே அனிமல்ஸு, ஆல்ஃபபெட்டு, அப்புறம் கலர்ஸு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டோம். அங்கே பாருங்கள், சுஜு ஹாய் சொல்லு. சுஜுமா எப்படி உட்காந்துருக்காரு பாருங்கள். இங்கெல்லாம் திருச்சியில் மழை வந்துட்டுருக்கு. அதான் இன்றைக்கி டிஷர்ட் இந்த மாதிரி போட்டு விட்டாச்சு. ஏன்னா குளிரும்ல, அதனால். இல்லைன்னா எப்பவும் பனியன் மட்டும் தான் போட்டு விட்டுருப்போம். இன்றைக்கி இந்த மாதிரி அதான் சும்மா அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கனால அழக்கூடாதுல்ல, அதனால் இந்த மாதிரி கார்ட்ஸை எடுத்து போட்டு சும்மா காட்டிகிட்டு இருக்கேன். இது என்ன கார்டு? சும்மா எல்லாம் மாறி மாறி வச்சுருக்காங்க. ஆல்ஃபபெட் நல்லாயிருக்கு இந்த மாதிரி கார்டு. நீங்கள் வேணால் உங்கள் குழந்தைங்க யாராவது வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வாங்கி கொடுங்க, நல்லாயிருக்கு. சுஜ்மா சைலண்ட்டாக இருக்கார். இப்போல்லாம் ஃபுட்டு ஊட்டிகிட்டு இருக்கோம், அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு சைலண்ட்டாக இருக்காங்க, நல்லா ப்ளே பண்ணுறாங்க. இல்லைன்னா நான் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க கண்டினியூஸாக. அங்கே பாருங்கள், சைலண்ட்டாக எப்படி உட்காந்துருக்காருன்னு. சுற்றிலும் எல்லாமே பில்லோஸ் தான் போட்டு உட்கார வச்சுருக்கோம். சுஜோ, என்னம்மா அது? என்னது இது? ஆ, என்ன பார்க்குறீங்க? பறக்குதான், அங்கே போயிடுச்சு காடு. இப்படி எடுத்து போட்டால் ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியும்ல, அவன் அந்த பிக்சர்ஸ்லாம் பார்க்குறதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அதனால தான் நாங்கள் இப்போவே வாங்கிட்டோம் 7 மந்த் ஓல்டு பேபிக்கே. சரி, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், போக போக எல்லாமே நம்ம காட்டலாம். ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி கார்டெல்லாம் எடுத்து போட்டு உட்கார வச்சு அவனை பார்க்கலாம். ஜஸ்ட்டு பார்த்தாவே நமக்கு கொஞ்சம் போதும். அதனால தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அவர் பாட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. சுஜ்மா சுஜ்மா சுஜு ம் பிஸி. சைலண்ட்டாக இருந்தால் போதும் நமக்கு. சரி பார்த்துக்கோ, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன்.